அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Dalcha தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கடலைப்பருப்பு ஒரு கப்பு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டு, அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு எண்ணெய் சூடானதுமே பட்டை க கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா வெடித்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த அளவுக்கு தாளித்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகணும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா இதில் ரெண்டரை ஸ்பூன் போல் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல்லும் வந்து நல்லா போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு நாலு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் வந்து Dalcha சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து நான் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறமா சவுச்சோ, இது கூடவே மாங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் பீட்ரூட் மட்டும் சேர்த்துக்காதீங்க, ஏன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். காய்கறி எல்லாமே சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் போல் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் போல் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. காய்கறிலே தண்ணி வந்து விட்டு வரும், அதனால கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் போல் வந்து காய்கறி வந்து வேகட்டும். ஏன்னா சவுச்சோ வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ காய்கறி எல்லாம் வெந்ததுக்கப்புறமா வந்து நான் வந்து எடுத்து பார்க்குறேன். காய்கறி நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பை வந்து கடையாமல் அப்படியே போட்டுக்கலாம். அப்போ தான் Dalcha நல்லாயிருக்கும். அதை சேர்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி. இதையும் வந்து நல்லா கரைச்சி இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா மாங்காய் சேர்க்கறதுனால புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துட்டு இந்த அளவுக்கு கொதி வரும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டைம் வந்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நான் வந்து அன்னி நான்ஸ்டிக்கில் செய்கிறதுனால எனக்கு அடி பிடிக்கல. இது நீங்கள் வேறு பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா மாங்காய் சேர்த்துட்டு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் வந்து நல்லா தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான Dalcha ரெடி. சுட சுட கீ ரைஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.